இப்ப இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பனிரெண்டு ராசியில குருவுனால மிகப்பெரிய ஒரு ஜாக்பட் கிடைக்க போறது நம்பர் ஒன் ராசி எதுன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இத்தனை நாட்களாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, அல்லது தொழில் செய்ய முடியல, எந்த ஒரு வேலைக்குமே ஒரு நிறைவு தன்மைகளை கொடுக்காம இருக்கிறவங்கள இந்த டைம்ல கண்டிப்பாக நிறைவு தன்மைகளை கொடுக்க போக இருக்கின்ற உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வரார். நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க வேலை வாய்ப்புக்கு, அதை நிறைய ஃபெயிலியர் ஆயிருக்கும். இதெல்லாம் இந்த டைம்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் காத்து கொண்டு இருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது. இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விசேஷமான ஒரு தன்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முடியல அப்படின்னா பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி செய்து ஒரு சந்தோஷ மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க குடும்பத்துல வந்து நிறைய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் மட்டும் இல்ல, ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது, இந்த மாதிரி நிறைய வகையில குடும்பத்தோட நண்பர்களோட சென்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்தினால சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றிகளும், பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள்லாம் நிறைய கிடை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல்.